உன் வரவேற்பு அவசியம் இல்லை.
முதல்ல என்னை பேச விட்டு பேசணும்.
நீ பேசுற முதல்ல பேசக்கூடிய நீ சரியா பேசுறியா?
பெரிய மனுஷனுக்கு என்னைய பேச விட்டு பேசணும். நாங்க சரியா தான் பேசுவோம்.
பேசுறது முறையா பேசுற, நான் ஏன் பேசுறேன்? ஏன்
நீங்களே பேசுறப்ப நான் என்ன பேசுறது?
சரி பேசியா.
நான் பேசும்போது குறுக்க ஒரு சின்ன பிள்ளை
சரியா பேசுறியா? பேசியா பெரிய
பேசுறாண்டாச்சு.
உன்னை பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன்.
நான் பேசும்போது பேசக்கூடாது.
என்ன பேச போறீங்க?
நான் பேசிக்கிறேங்க.
சரி பேசுங்க. எதை பத்தி?
நான் பேசலங்க.
சரி பேசுங்க. பேசக்கூடாதுன்னு சொன்னா பேசுங்க.
நான் பேசிக்கிறேங்க.
என்ன பேச போறோம் சொல்லிட்டு பேசுங்க. உலகமெல்லாம் எதிர்பார்க்கறியா உன் பேச்ச ரசிக்கிறதுக்காக?
எதிர்பார்க்கட்டு இருக்கட்டுமே.
பிரமனூர் மக்கள் எல்லாம் என்னமோ பேச போறான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீ சரியா பேசணும்ல? பேசுங்க,
நல்லா பேசுவீங்கல்ல? பேசுங்க. உண்மையா பேசுவீங்களா? ஊருக்கு புரியுற மாதிரி பேசுவீங்களா?
நான் பேசிக்கிறேங்க.
பேசுங்க. நீங்க அதைத்தானே நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
நான் பேசலங்க.
பேசி
இப்ப பேசாம எதுக்கு வந்த?
என்ன பேச விட்டா தானே பேசுவாங்க.
பேச பேச்சு எழுது வரும்.
பேச விட்டா தானே வாயிலிருந்து வரேன்.
அப்ப வாயில விட சொல்றியா?
பாப்பா வாயில விடுப்பா. பாப்பா உனக்கு சம்பளத்தையும் கொடுத்துட்டு வாயில விட வர சொல்லுவாங்க.
நீ தானே சொன்ன
ஐயோ,
ஐயோன்னு சொன்னாரா முட்டா பயல. ஐயோன்னா என்னடா அர்த்தம்?
என்ன
எமனுடைய பொண்டாட்டி வருது ஐயோ. எவன் ஒருவனுக்கு பூலோகத்துல ஆபத்து வருதோ அப்படின்னு தன்னறியாம ஐயோ ஐயோ அப்படின்னு.
அப்ப இங்க என்ன ஆபத்தா?
ஆபத்தும் இல்ல, ஒரு வத்தும் இல்ல.
அப்புறம் எதுக்கே நீ சொன்ன ஐயோன்னு?
தெரியாம சொல்லிட்டேயா.
அப்ப தெரிஞ்சு என்ன சொல்லுவ?
தெரிஞ்சு நான் ஒண்ணும் சொல்லல.
என்ன மூச்சு விடுறியா?
ஏன் மூச்சு விடக்கூடாதா?
இல்ல ஓய்வு எடுக்கிறியா?
முருகா
முருகன் யார் தெரியுமா? என் மச்சனை அவனுக்கு நீ கூப்பிடுற.
எப்பா கருப்புசாமி
கருப்புசாமி யார் தெரியுமா? எனக்கு சித்தப்பன் அவனுக்கு நீ கூப்பிடுற.
சித்தப்பனா நாராயணா.
ஆமா, நாராயணன் என் பாட்டேன்டா.
இத்தனை நேரமா உங்க குடும்பத்தை தான் இருக்கேன்னா என்ன நோமா
ஆமா, என்ன நோமன் சொல்ல கிடையாது, ஆமான்றேன்.
தலை வலிக்கிறப்பா.
தலையில கை வைக்கிற முட்டாப்பேல. இப்படி தலையில கைய வச்சனாலதான் அன்னைக்கு பத்மாசுரன் எரிஞ்சு சாம்பலா போனேன். ஏன்னா அவன் வாங்கின வரம் அப்படி. நான் எவன் தலையில கைய வைக்கிறனோ அவன் எரிஞ்சு சாம்பலா போகணும்னு. கடைசியில அவனே வச்சு அவனே அழிஞ்சு போனேன்.
என்னடா இடுப்புல கை வைக்கிற? என்ன பின்னால கை வைக்கிற மூலமா?
ஐயை
என்ன நெஞ்சில கை வைக்கிற? நீ கீழே வைக்கிற.
பாருங்க, நெஞ்சில வைக்க விட மாட்டீங்க, குஞ்சில வைக்க விட மாட்டீங்க.
ஏன் வைக்க வேண்டியது நீங்க?
கைய எங்க வச்சாலும் அப்படி ஏட்டி புடியா பேசுற. அப்புறம் நான் என்னதான் பேசுறது?
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை என ஒத்துக்கொண்டே கைத்தொழில் நீ சரியா பேச பழகுனியா?
நான் பேசிக்கிறேயா.
பேசியா நீ?
வாய
ஏ பேசியா முதல்ல. வெட்டி பச்சு பேசாத, உருப்படியா பேசு.
அந்த பயம் வேணும்.
பயம் யாருக்கு? எனக்கு. உங்ககிட்ட பயமா இது?
ஏன்
பக்குவமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கேன், பயன்படுத்திக்க. எங்கடவே
பப்புன குடியான லூசு பேர குடி நான் சிரிச்சுட்டு இருக்கேன். பேச சொன்ன சிரிக்கிறேன் பாரியா.
கடுப்பு திறன் மயிலான்னு சொல்லி வச்சு விடுங்க.
யாரு?
நான் வாயை துறக்கலைங்க.
துறையா?
துறையா போறையா
ஆமா, தொலை காட்டி போய் மூடிக்கிட்டு கூட இரு. என்ன இப்படி உட்காரு? என்ன குத்த வச்சு உட்காந்து நீ என்ன பெரிய ஐயப்பனா?
இல்ல இப்படி படுத்து பள்ளி கொண்டு பாற்கடல் ஸ்ரீமன் நாராயணனாடா. டேய் இங்க வாடா, இங்க எங்க ஓடுற பணி?
எங்க போறேன்?
ஓடி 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 உட்கடந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாண்டு போன மாந்தர்கள் ஓடி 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 இன்னும் இந்த ஓடியே. நீ ஓடுறதுக்கு ஏதாவது காரணம் இருக்காயா?
எனக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லை போல இருக்கப்பா.
என்ன நேரம்? நல்ல நேரமா, யமகண்டமா, குளிகனா, ராகு காலமா? எந்த நேரம் உனக்கு சரியில்லை?
எனக்கு கிறங்கு முடிச்ச ஆட்டு.
என்ன கிரகம்? கிரகம் வந்து 9 இருக்கு. சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், பிருகஸ்பதி, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த 9 கிரகத்துல எந்த கிரகம் உன்னை பிடிச்சிச்சு?
யார் முகத்துல முழிச்சுன்னு தெரியல.
சில முகத்துல முழிக்கலாம், சில முகத்துல முழிக்க கூடாது. சிலதை பார்க்கலாம், சிலதை பார்க்க கூடாது. சிலதை கேட்கலாம், சிலதை கேட்க கூடாது. நீ பார்த்தையா, கேட்டையா, முழிச்சையா?
என்னால முடியலையா?
முடியலைங்கிற முட்டா பேரடா நீ. இவ்வளவு முடி வச்சுக்கிட்டு முடியலன்றானியா?
நான் இந்த முடிய சொல்லலைங்க, உடம்புக்கு முடியலன்னு சொன்னேங்க.
அப்புறம் எந்த முடி? அப்ப நீ என்ன நோயாளியா?
நல்லா தாங்க இருக்கேன்.
அப்புறம் எதுக்கு உடம்புக்கு முடியலன்ற?
கடுப்பு வந்துடும், கடுப்பு வந்துடும்.
என்ன பூ? நான் அதை பார்க்கவே கிடையாது.
என்னத்த
கனகாம்பரம் பூ ஒரு பார்த்திருக்கேன், தாமரை பூ பார்த்திருக்கேன், மல்லிகை பூ பார்த்திருக்கேன், செவ்வந்தி பூ பார்த்திருக்கேன். கடுப்புன்னு ஒரு பூ இருக்காயா?
கடுப்பு? இப்பவே சொன்னேன், 100 ரூபாய் கொடுக்காத, கிரகத்திட்ட கொடுக்காதுன்னு கேட்டியா? இப்படி பேசுறீங்களே.
ஆமா, நான் பேசக்கூடிய ஆளியா?
விடிய
பேச்சுக்கு அதிபதி நானு.
காலையில நம்ம கருப்புசாமி கோயில் பங்காளியை பூரா சேர்ந்து உங்களுக்கு என்ன அவார்டா கொடுக்க போறாங்க?
நான் வெள்ளாடு பார்த்திருக்கேன், வரையாடு பார்த்திருக்கேன், குறும்பாடு பார்த்திருக்கேன். அவார்டுன்னு ஒரு ஆடு இருக்காயா?
அவ ஆடா
நீதானே சொன்ன.
நல்லா பேசுறீங்க. விடிய காலையில உங்களை பாராட்டி ஊருக்கு அனுப்பி வைக்க போறாங்களான்னு கேட்டாங்க.
பாலை கலந்து டீ கொடுத்தாங்க, அதுக்கு தீந்து வச்சுனா சுக்குமல்லி டீ கொடுத்துருக்காங்க. பாராட்டின்னு ஒரு டீ இருக்காயா?
நான் அந்த டீயை சொல்லலைங்க.
அப்புறம் எந்த டீ நீ சொல்றது?
நல்லா பேசுறீங்க, விடிய காலையில கை நிறைய சம்பளம் சம்பளம் கொடுத்து அனுப்ப போறாங்கன்னு.
எப்படி மாம்பழமா இருக்குமா, இல்ல மாதுளம்பழமா இருக்குமா, இல்ல வாழைப்பழமா இருக்குமா? நீ இதை சொன்ன சம்பளம் எப்படிடா இருக்கு அந்த பழம்?
வாழைப்பழம் ஒரு கொலை விழுக போகுது.
ஆலங்குலையா, அரசங்குலையா, புங்கங்குலையா, புளியங்குலையா, தேங்குலையா, வேப்பங்குலையா, வேளங்குலையா?
நான் உங்களை கொலை செய்யலைங்க, நானே தற்கொலை பண்ணிக்கிறேன்.
பிறகு தற்கொலை பண்ண உலகத்திலே மாபெரும் குற்றமானது.
எப்பா நான் சாகலையா?
சாகாம நீ எல்லாம் உயிரோட வந்து செத்து தொலைய வேண்டியதானே? என்னத்தை புடுங்க போறது உலகத்துல நீ எல்லாம்?
வாழ விட மாட்டேறியா, சாக விட மாட்டேறியா?
அதுதான் உலகம். வாழ்ந்தாலும் வீசும், தாழ்ந்தாலும் வீசும், வையகம் இதுதானடா.
என்ன போடுங்க பாட்டாவா? என்ன நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு பாட்டு கேட்குதா ஐயா? மனுஷனை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காப்புல.
வருத்தெடுக்கிற நீ என்ன கடலையா?
அட கடவுளே,
கடவுள் என்ன எப்படி ஜவுளி கடையா, மளிகை கடையா, நகை கடையா?
என்னது
நீ சொன்ன அட கடை உள்ள இல்லையே,
கடவுள? நான் சொன்னேன்
நீ தானே சொன்னப்ப அட கடை உள்ள இல்ல.
கடவுளேன்னு கடவுளை கூப்பிட்டேங்க.
எது இந்த கடவுளே இல்ல இந்த கடவுளையா?
அப்பா சாமி நல்லா இருப்பிய.
சாமினா யாரு?
சாமினா நீங்க தானே?
அப்ப அந்த கடவுள் கருப்பன் யாரு?
ஐயா எப்பா சாமி தாங்க.
அவனும் சாமியா, நானும் சாமியா?
சாமி சாமி.
சாமின்னா என்ன அர்த்தம்?
விக்ரம் நடிச்ச படம், விக்ரம் நடிச்ச படம்.
எது அது? திரைப்படத்தை பத்தி நான் கேட்க கிடையாது.
அங்கேயும் நம்ம சாமி வந்துட்டாரு பாத்தீங்களா? ஆனா நீ சொன்னது எந்த சாமி?
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, ஆறு சாமி.
ஒரு சாமி நீ விட்டு விட்ட.
என்ன?
நாலு சாமிக்கு அடுத்து இடையில வந்து அஞ்சாவது சாமி வரணும்ல, அந்த அஞ்சாவது சாமி தான் நான்.
என்ன சாமி? எப்பா முனிவர?
முனிவர்னா எப்படி?
என்னது?
முனிவருக்கு அந்த வேற இல்ல அடி வேற?
பேசியா வாய புத்திர. பேச பேச விடுங்க, பேச விடுங்க.
என்ன ஊமையா நீ? அப்ப பேசுற எதுக்கு வந்திருக்க நீ?
சப்பா.
யாரப்பா?
நான் உனக்கு அப்பா, உங்க ஆத்தாளுக்கு நான் புருஷனா? நீ புலம்புறதுக்கு என்ன புத்தி சுவாதீனம் இல்லாதவனா?
என்ன மதுரைக்கு எப்ப பாச்சு?
என்ன மூளை கெட்டு போய் தெரியுறியாடா நீ?
ஆட்டோவை கூட்டிட்டு போறியாலே உனக்கு ஒரு கட்டிங் வாங்கி தரேன்.
பாத்தீங்களா?
அவருக்கு நீங்க ஆட்டை கொடுத்தீங்கன்னா அவர் கட்டிங் வாங்கி தர்றாரு.
ஆமா, ஆட்டோ கொடுக்குறாங்க.
போய் ஆட்டிக்கிட்டு தெரியும் ஒவ்வொருத்தரா பிடிச்சு.
இன்னைக்கு நான் யார் முகத்துல முழிச்சேன்?
அதுக்குத்தான் முழிச்ச முகத்தை பத்தி யாரு?
உங்க பேர் என்ன?
யார் பேரு?
உங்க பேர்?
இது முதல்ல கேட்டு நான் சொல்லிப்பில்லடா. இதுக்கு ஏன்டா அவளை சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்க?
அப்பா.
என் பேர் தானே?
போன உசுறு திருப்பி வந்து
எல்லாரும் கூப்பிடுவாங்கல்ல அந்த பேரு.
நான் சரியா தானே பேசுறேன்?
இப்ப நான் தவறா பேசுறேனா?
என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா?
இதை நான் சொல்லித்தான் தெரியணுமா?
லூசுங்கிறீங்களா?
அதுதான் தெரியுது எல்லாருக்கும்.
லூசு என்ன பண்ணும் தெரியுமா?
என்ன செய்யும்?
ஓங்கி கடிச்சு போடுவேன்.
அதனாலயா? சரிங்க, கடிங்க நீங்க பாக்கலாம்.
உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
என்னது?
எல்லாரும் சேர்ந்து வச்சாங்க இல்லையா அந்த பேரு.
எல்லாரும் சேர்ந்துதாங்க வைப்பாங்க.
ஆமா, எங்க தெரியுமா?
வச்சாங்கல்ல?
33 கோடி தேவர்கள், 48 ரிஷிமார்கள் கூடி இருக்கக்கூடிய தேவேந்திர சபை இருக்கும் தெரியுமா?
ஆமா, ஆமா.
அந்த தேவேந்திர சபையில தேவேந்திரனுடைய தலைமையில நந்தி மத்தள வாசிக்க பரமசிவன் பார்வதி நாட்டியம் ஆட கலைவாணி வீணை மீட்ட எங்க அப்பா பிரம்மன் வேதம் போத என் பாட்டன் ஸ்ரீமன் நாராயண வச்சாலே பேரு.
ஓஹோ.
அந்த பேரு தான் என் பேரு.
ரைட்டு.
யாரு?
சைத்தான் ஜெயிக்கல வருது.
வரட்டுமே பண்ண.
எல்லாரும் சேர்ந்துதான் பேர் வச்சிருக்காங்க.
ஆமையா.
ஆனா எப்படி வச்சாங்கன்னு கேட்டேன்.
பேரை சொல்லி கூப்பிடுவாங்கல்ல, அது மாதிரி வச்சாங்க.
என்னை முதல் சொருப்புட்டி அடிக்கணும்.
பழைய செருப்பா புதிய செருப்பா?
வேணாம் வேணாம், விளக்கமா.
வலது கால் செருப்பா இடது கால் செருப்பா?
நான் விளக்கமாத்தால அடிச்சுக்கிறேன்.
கட்ட விளக்க மாற, ஈஞ்ச விளக்க மாற, தேஞ்ச விளக்க மாற.
எனக்கு சம்பளம் கூட வேணாமே.
அந்த பலன் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. பேசுங்க.
உங்க பேர் தான் நான் கேட்டேன்.
யார் பேரை யார் கேக்குறது?
உங்க பேர் தான்.
உங்க பேர் தெரியும், நீ வரலாமா?
என் பேர் எனக்கு வேணாம்.
அப்ப என் பேர் எனக்கு தேவையில்லையா?
உங்க பேர் எனக்கு உன் பேர்.
உன் பேர் தான் என் தேவை. உன் பேர் என்ன அப்படின்னு தானே கேட்டேன்.
என் பேரு லிப்பேரு.
ஆ? அதே ஆகி போச்சு.
உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
அதைத்தான் கேட்கிறேன்.
உங்க பேர் என்ன?
என்னையா அப்படி சொல்ற கேக்குற?
உங்க பேர் என்ன?
ஏண்டா ஏன்டா சிரிக்கிற?
உங்க ஊர்ல எப்படிதான் சிரிப்பாங்களா?
இல்ல, உன்னைய பார்த்தா அப்படித்தான் தெரியுது எனக்கு.
உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
நாரத மகரிஷி.
பச்சரிசி கேள்விப்பட்டிருக்கேன், புழுங்கரிசி கேள்வி.
மாடு மாடு, அது அரிசிடா, நான் சொல்றது ரிஷிடா. ரிஷி என்றால் முனிவன் அர்த்தம் இருக்கு இல்லையா?
கோபப்படுறாரு. நீங்க தானா?
ஆமா.
நீங்க தான் நாரதரா?
நான் தான்.
நான் நம்ப மாட்டேன்.
நீ என் நம்பர் நான் என்ன செய்யணும்?
உங்க ஆதார் அட்டையை காட்டுங்க.
ஆதாரத்தை யாருக்கு ஆதாரம் கேட்ட நீ?
ஏன்னா ஒவ்வொரு உலகத்திலே வந்து ஒவ்வொரு ஜீவனும் பிறப்பதற்கு ஆதாரத்தை கொடுக்கிறதே ஆழத்தரை இதை ஞானத்தரை வரும் காலத்தரை வரும் குலத்தரை உலகத்தரை பிரம்மன் அறிகிறது வாசம் பிடிக்கிறான் பெண்ணு பிடிக்கக்கூடிய பிரம்மனுடைய பிடிச்ச ஆதாரம் நாங்கடா.
எங்களை கேட்கிறேன் மாதிரி ஆதார அட்டை என்கிட்ட கேட்கிறேன்.
ஓ my God, அப்ப மோடி உங்க சித்தப்பாவா?
அது ஜாடிக்கத்தை மூடியாக இருந்து விட்டால் அங்கே அப்பன் சேருவான்.
சரி இருக்கட்டும். தாங்கள் தான் நாரதரா?
ஆமா.
மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடு.
தமிழருடைய பண்பாடு.
எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க.
சரியா?
இதுவே எங்க நாட்டுக்குள்ள வந்திருந்தீங்கன்னா உங்களை உட்கார வச்சு தளவாழ இலை போட்டு முக்கணி சுவையோட அறுசுவை உணவு கொடுத்திருப்போம்.
வந்திருந்தா போட்டு ஓ சரிங்க.
எங்க காட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. வந்தது வந்துட்டியே.
நீங்க எப்படி கொடுத்தாலும் எதையும் சாப்பிடுறது கிடையாது.
அப்பெல்லாம் சொல்லாதீங்க.
நான் பிரம்மச்சாரியா?
ஏதாவது சாப்பிட்டு போங்க சாமி.
இல்லையா? ஏன்னா உண்ணுவது கிடையாது, உறங்குவது.
ஏதாவது சாப்பிட்டு போங்க சாமி. நல்லா இருக்கே சாமி. வந்தது வந்துட்டு ஏதாவது சாப்பிட்டு போங்க சாமி.
சரி, பேராசைப்படுற என்னதான் இப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க.
ஒரே ஒரு கட்டிங் தான் இருக்கு.
வெட்டி பையனே, அந்த பேச்சுக்கு அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட வேண்டாம்.
அதுக்கு
அந்த காரியத்திற்கு அதுக்கு உனக்கு தேவையில்லாத எனக்கு பிடிக்காது.
சாப்பிட மாட்டேன். ஒன்லி பீர் மட்டும்தான். சரக்கு இருக்க முடியாது.
நான் சொல்வதை நீ சரியாக சிந்திப்பீர்.
சரி, வாங்க முடியாதா? நீ நினைச்ச வாங்கிடுவானே. இப்பதான் பழச
அவன் வாங்குவேன். ஏன்னா இவன் ஏற்கனவே ஒரு மானிட்டர்.
நீங்க மனப்பிராந்தியா பேசுறீங்க.
ஆக உன் மனம் பிஸ்கி பிஸ்கின்னு அலைபாதிது, என்ன காரணம்?
தொழில் நல்ல தூள் கிளப்புறீங்களே.
பரவாயில்ல, எதற்கு அஞ்சா வீரனா இருக்கிறாயே?
ஆமா, கஞ்சா போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லையா, எதற்கு அஞ்சாத வீரன் அப்படின்னு
நாரதர் மகாமுனி.
என்ன சந்தேகமா இருக்கா மறுபடியும்?
உங்க அப்பா பையன்
பிரம்மா.
எதுக்கா வந்தீங்க?
இங்கே கலகம் செய்வதற்காக.
என்ன அங்க பாக்குற?
கலகம் செய்யறதுக்கு வந்திருக்கீங்க.
யானை வரும் முன்னே மணி யோசை வரும் முன்னே என்பார்கள்.
சரி சரி,
நாரதர் வருவார் பின்னே அவரது கலகம் வரும் முன்னே.
ரொம்ப சந்தோஷம்.
வந்துருச்சு, எதுக்கு என்ன செய்யறது?
உங்க அம்மா பேரு
அம்மா பெயர் கலைவாணி.
என்ன பண்றாங்க?
இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறார்.
யார்கிட்ட?
ஹயக்கரிவரிடம்.
இன்னும் உங்க அம்மா படிக்கிறாங்க.
ஆமா. ஆமையா, அவ கல்விக்கு அதிபதி.
ஏற்பட்ட பெரிய நீங்க உலகம் பூரா சுத்துறவர். உலகத்துல நடக்கும் நீங்க
சகலமும் தெரிந்து கொண்டவன். வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், நீதி, கதை, கருத்துக்கள், புராணம் என்ன வேணாலும் சரி, அனைத்து கொண்டு மொத்தத்தை சொல்லப்போனா உலகத்துடைய கணக்கு பிள்ளை பேர் என்ன?
கேட்டுக்கோங்க.
என்ன?
உங்க அம்மா கலைவாணி இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா,
இவர் சொல்றாரு, உலகத்துல இருக்கக்கூடிய விஷயம் பூரா எங்க உள்ளங்கையில் அடக்கும்னு.
அதுதானே உண்மை.
அப்பனா உங்களுக்கு எவ்வளவு மண்டக்கருவம்?
இதுல என்ன மண்டக்கணம் இருக்கு?
ஏயா, உங்க அம்மாவே படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு முதல் ஆனவங்க பேசலாமா?
சரி, ஆமாப்பா.
ஏன்டா நாய் பீசுற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிற? நான் சொல்ற உனக்கு புரியுதா இல்லையா? என் தாய் கலைவாணி இன்னும் படிக்கிறான்னு சொன்னா அவ முன்னால நான் போய் பேசினா அதுக்கு பேரு தான் மண்டக்கணும்.
அண்ணே அழாதண்ணே அழாதண்ணே.
நீ ஒரு காட்டு பைய, உங்ககிட்ட பேசுனால என்ன தவறு இருக்கு? நீ ஒரு காட்டுவாசியா, உனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நான் சொன்னா உனக்கு என்ன தவறுன்னு?
அப்பனா ஒண்ணும் தெரியாதலையா நம்ம ஊரு கூட்டிட்டு வந்திருக்காங்க நீ.
ஏ அப்படி என்ன உனக்கு தெரியும்?
ஏன் அப்படி உங்களுக்கு என்ன தெரியும்?
எனக்கு சகலமும் தெரியும் தானே, ஒரே வார்த்தை முடிச்சுக்கனே.
அப்படியா? சகலமும் தெரியும், எனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆமையா. தெரியாது, அதை பார்த்தாலே தெரியுது.
சரி, பெரிய மனுஷன் நீங்க, இங்க பெரிய மனுஷன் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேன்.
சரி.
நான் ஒண்ணும் தெரியாத ஆள் தாங்க, நீங்க எல்லாம் தெரிஞ்சவர் தான்.
ஆமையா.
இப்ப ஆமையா ராமையெல்லாம் பேசக்கூடாது.
ராமையா யார் தெரியுமா?
நான் முதல்ல கேட்டுக்கிறேன். ஒரு நண்பர் ஒரு நண்பருக்கு கடிதம் எழுதுறார்.
எப்படி?
ஒரு நண்பருடைய மகளுக்கு திருமணம். அந்த நண்பருக்கு கடிதம் எழுதுறார்.
எப்படி?
எழுதுறவங்க எல்லாரும் எப்படி எழுதுவாங்க? அன்புள்ள சகோதரா, அன்புடைய நண்பா, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு கல்யாணம், இந்த தேதியில நீங்க வரணும், வந்து நல்லபடியா நிகழ்ச்சியை சிறப்பா பண்ணி கொடுக்கணும்.
அன்புடையர் வணக்கம் போட்டு, சரி.
சில பேர் எழுதுவாங்க. ஆனா ரெண்டு பேருமே கவிவாணர்கள், நல்ல படிச்சவங்க.
ஓ, கவித்திறமையுடையவர்கள்.
ஆனா சூச்சகமா எழுதியிருக்காங்க. அந்த சூச்சகத்தை புரிந்து அந்த நண்பர் அந்த விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்தார்.
சரி, பதினாலு என்ன?
ஒரு நண்பர் எழுதியிருக்கார் ஒரு நண்பருக்கு, குதிரை தாண்டி வருடம் கும்ப மாதம் பயப்படாம் தேதி இரவிலே வளர்கின்ற எனது மகளுக்கு திருமணம் செய்ய இருப்பதால் தலை தாங்கி பாறை வழியாக வரும் பொழுது 2 நேத்திரண்டாங்கி வாங்கி வரவும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பருக்கு கடிதம் எழுதியிருக்கார்.
எப்படி?
அந்த கடிதத்தை படிச்சு பார்த்தானே, ஆஹா நண்பர் இதைத்தான் கேட்டிருக்காரா அப்படின்னு சொல்லி அந்த நண்பர் அதை வாங்கிட்டு வந்து திருமண விழாவுல கலந்துகிட்டார். அவர் எழுதின அந்த சூச்சகம் என்ன, அந்த சூச்சகத்தை தெரிந்து அவர் வாங்கிட்டு வந்த பொருள் என்ன, நீங்க சொல்லுங்க.
நீங்களே சொல்லுக்குள்ள சூட்சமம் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
சூச்சகம் தான். அந்த சூச்சகத்தை கண்டுபிடிக்கிறது தான் அறிவாளிக்கு அழகு.
நீங்க அறிவாளி தானே?
அறிவாளியே தூக்குவாளி அதை கேட்டாங்களா?
இல்லையா, நீ அறிவாளி தானையா? உன்னை நான் அறிவாளி இருக்கேன், நான் எல்லாரும் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
Thank you.
அப்ப உனக்கு தெரியுமா பதில்?
எனக்கு தெரியாது,
அப்புறம் எப்படி நீ அறிவாளின்ற?
நான் கேட்டதுனால உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அப்ப கேள்வி கேட்பது தான் அறிவாளின்றியா?
கேள்வி கேட்பது பகுத்தறிவு வளர்ப்பதற்காக.
அப்ப உன் அறிவை வளர்த்துக்கிறதுக்கு கேள்வி கேட்கிறேன். சரி இருக்கட்டும்.
நான் தான் ஒண்ணும் தெரியாத ஆளாச்சே.
ஏ இப்படியா அதான் பிரச்சனை. இப்படியா வரும்பொழுது ஏதோ ஒரு சத்தம் கேட்டதே, ஏற்கனவே காலதாமதமாகுது.
சம்பளம் 3500 ரூபாவா? யாரு ராஜன் பாட்டணும்.
டேய் டேய் டேய்,
நல்ல ஒரு பெரிய மனுஷன், தொழில் அனுபவஸ்தாலி, என்ன சொல்லியிருக்கணும்? தம்பிங்க வாடா, நீ வளர புள்ள, உனக்கு தெரியும், தெரியாத மாதிரி வெளியே காமிச்சுக்கிற, பரவாயில்ல இருக்கட்டும், உன்னை நான் மனசார பாராட்டேன், இன்னும் நீ தெரிஞ்சுக்கடா அப்படின்னு சொல்லியிருந்தா நான் பெருமைப்பட்டிருப்பேன். உனக்கு என்னடா தெரியும் கேட்டீங்கன்னா, அப்பனா இந்த நாடகம் நடத்துறவங்க நினைப்பாங்க, சூர்யாவுக்கு ஒண்ணும் தெரியாது போல இருக்கப்பா, கீதப்பிரியன் சொல்றா அப்படியே, ஒண்ணும் தெரியாத கோமாளியை கூட்டிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி காலையில என்னை காரிக்கிட்டு துப்புறதுக்கு. அப்பனா ஊர்ல கூட்டிட்டு வந்து என்னை அசிங்கப்படுத்துறீங்க.
இல்லை, நான் அசிங்கப்படுத்துற அளவுக்கு நான் இடத்துக்கு போகலையா?
நீங்க பேசும்போது நாசுக்கா வாழைப்பழத்தை
உன் வழிக்கு நான் வந்து வரைக்கும் நான் வந்து பேசிக்கிட்டு வந்துகிட்டே இருக்கேன்.
எங்க வழிக்கு வந்தீங்க?
திட்டமிட்டு நான் எதுவுமே பேச கிடையாது.
நீங்க பேசல பெரிய ஆளுதான், நல்லா பேசுனீங்க, நல்ல அற்புதமான கருத்துக்களை சொன்னீங்க, தாயை பற்றி பாடினீங்க, ரசிகர்கள் விருப்பத்திற்கு இந்த ஒரு மூடன் கதை சொன்ன, இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
சரி,
ரசிகர்கள் விருப்பத்தை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு திறமையான ஒரு நாரதர். அதனால தான் உங்களுக்கு கீதப்பிரியன் ரசிகர் நற்பணி மன்றம்னு வச்சிருக்காங்க.
சரி,
நான் பெருமையா நினைக்கிறேன். யாரை பார்த்தா நான் பொறாமப்படல. ஆனா ஒண்ணும் தெரியாத ஆளுன்னு சொல்லி என்னை மட்டும் தட்டுறீங்க பாருங்க, எனக்கு இதுதான் பிடிக்காத விஷயம்.
ஒன்னும் தெரியாத ஆள்னு சொல்ல கிடையாதியா. நீ சொன்ன மண்டக்கணம் சொன்னியா, அது என் தாய் முன்னால பேசினாத்தே மண்டக்கணம். நீ ஒரு பூலோகவாசி, ஒரு காட்டுக்குள்ள இருக்கிறவன், உங்ககிட்ட நான் சொன்னதுல தவறுன்னு சொன்னேன். உன்னை நான் ஒண்ணும் தெரியும், ஏன்னா எல்லாம் தெரிந்தவனும் கிடையாது, எதுவும் தெரியாதவனும் கிடையாது.
நான் சமாளிக்க கூடாது, அப்படியே சொல்லிவிட்டு சமாளிக்க கூடாது. அப்படியே சொல்லிவிட்டு உள்ள ஓலான்னு பாக்குறீங்களா?
நீ கேட்கறது தவறான வாசகமா இருக்கு.
பதில் தெரியுமா தெரியாது? தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலையா ஒன்னும் பிரச்சனை கிடையாது. எங்க மக்கள் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. என்ன விடிய காலையில டீ கடையில உட்காந்து பேசுவாங்க.
சரி, பரவாயில்ல. என்ன
கீதப்பிரிய நாரதர் நல்ல நாரதர்யா, நல்லா பாடினாரியா, சூப்பரா பண்ணாரு, நல்லா பேசினாரு. ஆனா அந்த கோமாளி பையன் சூர்யா வந்து கேட்டாம ஒரு விஷயம் சொல்ல முடியாம கீதப்பிரிய முழிச்சார் பாரு, பாவம் திகைச்சுட்டாப்ல அப்படின்னு சொல்லி உங்களை சொல்லிடக்கூடாதுன்னு வேதனை பண்ண வேற ஒண்ணும் அவங்க சொல்லிடக்கூடாது.
நான் கூட ஒருவேளை சொல்றதுக்கு ஆள்களை தயார் பண்ணி வச்சுட்டானாக்க அப்படின்னாலும் இந்த கேள்வியை கேட்கிறேன்னு நினைச்சேன்டா.
சேச்சா அப்படிலாம் கிடையாது.
இல்லையா? உன்னுடைய ஆவலை பூர்த்தி செய்யணும். ஊர் உலகத்தில் மக்களும் இதை வந்து
ஏன் ஆவலை பூர்த்தி பண்றது இல்ல, உங்க ரசிகர்கள் ஆதரவு கண்டிப்பா.
உன் கேள்விக்கு பதில் கிடைக்கணும் இல்லையா? உன் கேள்விக்கு பதில் கிடைக்கணும்ல.
நீங்க பதில்
அதே சமயத்தில் உலக மக்கள் என்ன தவறா பேசக்கூடாது இல்லையா?
உங்களுக்கும் பெருமை, உங்க நற்பணி மன்றத்துக்கும் பெருமை.
கொஞ்சம் சிந்திச்சு பாத்தீங்களா?
சிந்திங்க,
கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா சிந்தனைக்கு வேலை கொடுக்கணும்.
சொல்லுங்க.
நீங்க என்ன சொன்ன வாசங்க? முதல் வாசகம் எப்படி நண்பன் கடிதம் எழுதுனது?
குதிரை தாண்டி வருடம் வருடம்.
குதிரை தாண்டிய குதிரை என்பதுக்கு பரி என்று ஒரு அர்த்தம் இருக்கு, தாண்டறதுக்கு பேர் தாபின்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
ஓஹோ சரி.
ஆக குதிரை தாண்டிய வருஷம் அப்படின்னா தமிழ் வருடங்கள் 60 வருடங்களிலே பரிதாபி வருடம் அப்படின்னு ஒரு அர்த்தம். அதை குதிரை தாண்டிய வருடம்.
அப்பனா பரிதாபி வருடம்.
அடுத்து ஆமா,
கும்ப மாதம்
கும்பத்துக்கு உகந்த மாசம் மாசி மாதம். அப்ப பரிதாபி வருஷம் மாசி மாதம்.
பயப்படான் தேதி.
பயம் என்றால் அஞ்சுதல். அஞ்சுதலை சுருக்கிவிட்டால் 5ஆம் தேதி, மாசி மாசம் 5ஆம் தேதி.
இரவிலே வளர்கின்ற எனது மகளுக்கு
இரவிலே வளர்வது வந்து நிலவு. நிலவுக்கு பெயர் சந்திரன். சந்திரனுக்கு உண்மையான தமிழிலே பெயர் மதி என்ற அர்த்தம். வளருகின்ற மதியை சேர்த்து விட்டால் வளர்மதி என்றது அவருடைய பெண்ணுடைய பெயர்.
சொல்லியா?
திருமணம் செய்ய இருப்பதால் தலை தாங்கி பாறை வழியாக வரும் பொழுது
கல்யாணம் பண்ண போறாங்க.
தலை தாங்கக்கூடிய பாறை எது? பாறைக்கு உண்மையான பெயர் திண்டுன்னு அர்த்தம். ஆக தலையில தாங்கக்கூடியது கல்லு. திண்டும் கல்லு சேர்த்தாச்சுன்னா திண்டுக்கல்
வழியாக வரும் பொழுது
இரண்டு நேத்திரன் தாங்கி வாங்கி வரவும்.
திண்டுக்கல்ல இருந்து மதுரை நோக்கி வரும் பொழுது இடைவெளியில் இருக்கக்கூடிய ஊர் வந்து சின்னாளப்பட்டி. சின்னாளப்பட்டியில ஒரு நேத்திரம் தாங்கினா நேத்திரத்துக்கு உண்மையான அர்த்தம் கண்ணு. கண்ணோட தாங்கி சேர்த்தாச்சுன்னா கண்டாங்கி. கண்டாங்கி சிலைக்கு புகழ் வந்து சின்னாளப்பட்டி. சின்னாளப்பட்டியில இறங்கி ரெண்டு கண்டாங்கி சிலை எடுத்துட்டு வாடான்னு இருக்கேன்.
ஆமையா, இது முழுசா சொல்லணும் அப்படின்னா பரிதாபி வருஷம் மாசி மாசம் 5ஆம் தேதி என் மக வளர்மதி கல்யாணத்துக்கு நண்பாணி வரும்பொழுது திண்டுக்கல் வழியா தாண்டா வருவ, வரும்பொழுது சின்னால வீட்டுல இறங்கி ரெண்டு கண்டாங்கி சேலை வாங்கிட்டு வாடான்றியான்.
எவனா சொல்லி கொடுத்துருக்கேன்.